துலாம் ராசி என்பர்களே, தன்னுடைய வாழ்நாளை முழுவதுமாக குடும்பத்திற்காகவும் தன்னை நம்பியவர்களுக்காகவுமே செலவிடக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க அதிகபட்சம் அவங்களோட வாழ்நாளையில் அவங்க செய்யக்கூடிய செயலாக இருக்கட்டும், அவங்க இருக்கக்கூடிய சம்பாதிக்கிறதா இருக்கட்டும், அவங்க வாழ்கிறதே வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்காகவே தான் இவங்க வந்து அதிகமாக சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டிங்க அப்படின்னா, இவங்க ஒரு தாய் உள்ளம் கொண்ட ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். தாய் உள்ளம் கொண்ட ராசி அப்படின்னா, இப்போ வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய சம்பாத்தியம் கூட உங்களுக்கு எவ்வளோன்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் செலவு பண்ணுவீங்க. அந்த செலவு யாருக்காக பண்ணியிருப்பீங்கன்னா, வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய தாய் தந்தையராக இருக்கும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய மகன் மகளுக்காக இருக்கும், அப்படின்னா உங்களோட மனைவிக்காக இருக்கும். உங்களுக்குன்னு நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. அப்படி உங்களுக்குன்னு பண்ணும் அப்படிங்கிற ஆசையும் ஆர்வமும் மைண்டுக்குள்ளே இருக்கும். ஆனால் அதுக்கான நேரமும் காலமும் அமைஞ்சு வராது. அப்படியே இருந்தாலும் பரவாயில்ல, இது என்ன சாய்ஸு, அவங்களுக்கு தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி வாங்கி கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி உங்களுடைய புனிதமான ஒரு மனம், ஒரு மிகப்பெரிய ஒரு தாய் உள்ளம் கொண்ட மனம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி ராசியினருக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது? பல கஷ்டங்களை தாண்டி, பல இன்னல்களை தாண்டி, பல உடல் பிரச்சனைகளை தாண்டி, பல பிரச்சனை, அதில் பண பிரச்சனையும் ஒரு பெரும் பிரச்சனையாக தாண்டி இப்போ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நிற்கிறீங்க. வாழ்கிறதா என்ன பண்ணுறதுனே தெரியல சார். வருஷம் பிறந்தா கொஞ்சம் ஜாலியாக இருக்கிற மாதிரி இருக்குது, பட் ஆனால் என்ன தான் பண்ணுறதுனே தெரியல. கடந்த வருடத்தை கம்பேர் பண்ணும்போது, அதுக்கு முன்னாடியெல்லாம் கம்பேர் பண்ணும்போது ஓரளவு பரவாயில்லையாக தான் இருந்தது. இருந்தாலுமே நிறைய மன கஷ்டம் இருக்குது. நிறைய பிரிவுகளை தாண்டி நிறைய ஒரு பண கஷ்டங்கள் மன கஷ்டங்கள்லாம் இருக்கிறத விட உடல் ரீதியான உபாதைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது சார். இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது, அதில் என்ன பண்ணால் எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்ல போகிறோம். அது எல்லாமே பிரித்து பிரித்து சொல்ல போகிறோம். அதனால் முழுமையாக வந்து இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறவங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். பிரபல ஜோதிடனுடைய நம்பர் தான் கொடுத்துருக்கேன். அந்த ஜோதிடர் வந்து நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசான் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் நிறைய அரசியல் பிரமுகர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய திரையில் பார்த்துருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிரபலமான திரைப்பட நடிகருக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். அவர் ஒரு 3 லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்குறாரு. 3 ஸ்டேட்டில் இருக்கக்கூடியவங்களும் ஜோதிடம் பார்க்குறாரு. பெரிய பெரிய ஸ்டார்க்கெலாம் அவர் தான் பார்த்துட்டு இருக்காரு. அவரோட நம்பர் கீழே கொடுக்குறேன், ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு எந்த வகையான சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் கால் மூலமாகவே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். சரி சார், இப்போ இந்த துலாம் ராசி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இவங்களுடைய குணாதிசயம் முன்னாடியே சொல்லிட்டேன். நிறைய பேருக்கு இவங்க வந்து செய்யக்கூடியவங்கன்னு. இவங்களோட வாழ்க்கையில் இவங்க அதிகமாக பிரச்சனையை சந்திச்சது மற்றவங்களுக்காக இவங்க செஞ்சு செஞ்சே இவங்க வந்து லைஃப்பை வந்து ஓட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட வாழ்நாளில் மக்களுக்கு செய்கிறது மட்டும் இல்லாமல் செஞ்சதுனால பல அசிங்கங்களையும் தாண்டியிருப்பாங்க. நீங்கள் ஒருத்தர்கிட்ட சண்டை போடுவீங்க, மனசார வாய் விட்டு திட்டிடுவீங்க. ஆனால் அவங்களுக்கு வயிறார சோறு போடாமல் இருக்க மாட்டீங்க. நான் செஞ்சால் முழுமையாக செய்வேன் அப்படிங்கிற ஒரு உன்னதமான ஒரு நோக்கத்தோடய செய்வீங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, இப்போ உங்கள் அப்பா அம்மாவுக்கு யாராவது சாப்பாடு போடாமல் இருந்தாங்க அப்படின்னா எல்லோரும் 3 பேர் போடுங்க, 4 பேர் போடுங்கன்னு பிரித்து இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீ போட்டால் போடு, நான் எங்கள் அப்பா அம்மா திட்டுவேன், என்ன வேணா பண்ணுவேன், ஆனால் எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் தான் எப்படி சோறு போடுவேன், நான் தான் எங்களை ஹாப்பியாக வச்சுக்குவேன் அப்படின்னு மனதார உணவளிக்கக்கூடியவங்க. உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் தான் பார்த்துக்கணும், அவங்க பார்த்துக்கணும், நீங்கள் தான் பார்த்துக்குவீங்க. அந்த அளவுக்கு ஒரு உன்னதமான ராசி. உங்களை ஏமாந்த ராசின்னு பல பேர் சொல்லலாம். இவன் ஏமாந்தவன்டா, இவன் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பேர் வாங்குறது பார்த்தீங்கன்னா நீங்களும் பேர் வாங்க, அவங்களும் பேர் வாங்குவாங்க. ஆனால் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் செய்கிற அளவுக்கு வேறு யாருமே உங்களோட பெற்றவங்களுக்கோ இல்லை உங்களோட மாமனார் மாமியாருக்கோ இல்லை உங்களோட குழந்தைகளுக்கோ யாருமே செஞ்சிருக்க முடியாது. வாய் வார்த்தையில் எத்தனை பேர் வேணாலும் சொல்லலாம், மன ரீதியாக எத்தனை பேர் வேணாலும் சொல்லலாம், பணம் அவன் அதிகமாக வச்சிருக்கான் நிறையா பண்ணான்னு சொல்லலாம், ருசியாக அவன் செஞ்சு போட்டான் அப்படின்னு சொல்லலாம், வயிறார செஞ்சு போட்டான் அப்படின்னு உங்களை மட்டும்தான் சொல்லுவாங்க. அதாவது ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனான ஒரு லைஃப்பை ஒருத்தர் கொடுக்குறீங்க அப்படின்னா அது இந்த துலாம் ராசிக்காரனால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறது அதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரனருக்கு பல வகையான இன்னல்களை தாண்டி வரக்கூடிய ஒரு முக்கியமான ராசி அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுடைய லைஃப்பில் இப்போ துலாம் ராசிக்குன்னு ஒரு லைஃப்பை பிரித்தாங்க அப்படின்னா அவங்களோட லைஃப்பில் அவங்க செய்யக்கூடிய வேலையாக இருக்கட்டும், அவங்க செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், அவங்க ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு இடத்துல வந்து ஒரு நிலம் வாங்குறாங்க, இல்லை ஒரு ப்ரோக்கரேஜ் மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதிகபட்சம் சாப்பாடு சம்மந்தப்பட்ட தொழில் இவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக ஆப்டாக ஒத்து போயிருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் சாப்பாடு செஞ்சு போகிற இடத்துல இருப்பீங்க, இல்லைனா சாப்பாடு உணவு சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பீங்க, ஏதோ ஒரு வகையில் அந்த மாதிரி இருப்பீங்க. பணத்தை பற்றி அதிகமாக நீங்கள் மைண்டில் எடுத்துக்காமல் உழைப்பை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ஆள். அதே மாதிரி அந்த உழைச்ச பணத்தை மக்களுக்காகவும் நம்மளோட கூட இருக்கிறவங்களுக்காகவும் பெற்றவங்களுக்காகவும் செய்யக்கூடிய ஒரு புனிதமான ஒரு உள்ளம் கொண்ட ஒரு சூப்பரான ஒரு ராசிக்காரர்கள் துலாம் ராசிக்காரர்கள். இது வந்து பண்பு நலன்கள். இதனாலேயே தான் உங்களோட லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்லாம் அச்சீவ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிற உங்களுக்கு நீங்கள் செஞ்ச தர்மமும் தானமும் உங்களை பின்னாடி நிறைய பேச்சு வாங்க வச்சுருக்கும். எப்படி சொல்கிறது, உங்களோட மன கஷ்டத்துக்கான காரணம் மற்றவங்களுக்கு நீங்கள் செஞ்சதாக இருக்கும். அவ்வளோ செஞ்சு என்ன அப்படி பேசினானே, அவ்வளோ பண்ணி இவ்வளோ திட்டுறானே, இவ்வளோ செஞ்சுமே அவன் செய்யாத மாதிரி சொல்கிறாங்களே, இவ்வளோ செஞ்சுமே ஃபைனலாக அவங்க இப்படி பேசுகிறாங்களே அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மைண்டில் ஒரு ஓடிட்டே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நீங்கள் எதை பற்றியுமே யோசிக்க தேவையில்லை. நீங்கள் செஞ்ச விஷயம் கடவுளுக்கு தெரியும். அந்த கடவுள் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இனி வரக்கூடிய நேரம் இருக்க போகுது. சந்தோஷத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரமாக இனி வரக்கூடிய நேரம் இருக்க போகுது. ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த காலத்தில் நீங்கள் செஞ்ச நன்மைகளும் புண்ணியங்களும் உங்களை காப்பாற்றுகிறது. விதியின்படி உங்களுக்கு சின்ன சின்ன எப்படி சொல்கிறது, சின்ன சின்ன ஒரு பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கலாம். அந்த பிரச்சனைகள் நீங்கள் வந்து தாண்டி வந்திருக்கலாம். ஆனால் தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அந்த உன்னதமான விஷயம் யாருனால் நடக்க போகுது அப்படின்னா, நீங்கள் செஞ்ச தர்மத்தினாலே நடக்க போகுது. குறிப்பிட்ட ஸ்டேஜ் நீங்கள் போய் நிற்பீங்க சார், எல்லா இடத்துலையும் சண்டை நடந்துருக்கலாம். ஆனால் ஃபைனலாக வந்து இவன் தான் என்னை செஞ்சான், இவன் தான் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு வந்து நன்மையாக தான் போய் முடியும். அதே மாதிரி கடந்த காலத்தில் நிறைய சொத்து பிரச்சனைகள்லாம் நீங்கள் வந்து அவதிப்பட்டிருப்பீங்க. கேஸு வழக்கு அது இதுன்னு முன்ன பின்ன இருந்திருக்கும். அது இப்போ இருக்கக்கூடிய நிலைமையில் அது ஜெயிக்குது தோக்குதுங்கிறத விட அது மூவ் ஆகிட்டே தான் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ இது. அதாவது உங்களுக்கு வந்து பெரிய மெனக்கெடலை கொடுக்காம அது வந்து அப்படியே ஸ்கிப் ஆகிட்டு தான் போயிட்டுருக்குமே தவிர அதுக்கு ஃபைனலைஸாக எதுவும் இன்னும் வராது. அதே மாதிரி அடுத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துலாம் ராசியினருக்கு கல்வி சம்மந்தப்பட்டமான விஷயத்தில் எந்த ஒரு பாதிப்புமே கிடையாது. அதே மாதிரி கல்வி மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஜோதிடத்தை நம்பக்கூடாது. நீங்கள் அதுக்கு தகுந்தாற் போல் லைட்டாக உடம்புக்கு ஒரு மாதிரி இருந்தாலும் டாக்டரை பார்த்துடணும். குழந்தைகளுடைய கல்விக்கு அவங்களுக்கு சரிப்பட்ட மாதிரி அதை செஞ்சிருமே தவிர ஜாதகத்தை பார்த்து இதில் அப்படி சொன்னாங்க அப்படி சொன்னாங்களாம் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது. சரி சார், இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த துலாம் ராசியினருக்கு பண விஷயத்திலையும் டாக்குமெண்ட் விஷயத்திலையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நேரம். சார், நீங்கள் வந்து எப்பயுமே நன்மை செய்கிறதுக்காகவே பிறந்தவர் அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்குமே நன்மை செய்கிறேன் நன்மை செய்கிறேன்னு போய் போய் நிறைய இதில் லாக் ஆகிருப்பீங்க. யார் யாருக்கு நீங்கள் என்னென்ன ஹெல்ப் பண்ணீங்கன்னே உங்களால் ஞாபகம் வச்சுக்க முடியாத அளவுக்கு தான் ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க. அந்த ஹெல்ப்னாலேயே தேவையில்லாம மாட்டிக்காதீங்க. அதுதான் ஒரு மெயின். என்ன அப்படின்னா டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் யாருக்காவது செக்யூரிட்டி கையெழுத்து போடுறீங்க, இல்லை யாருக்கா ஜாமீன் போடுறீங்க, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதே மாதிரி இந்த ராசினர் யாருக்காவது பணம் கொடுக்குறாங்க, பணம் கொடுத்துட்டு அது இப்போ வரும் அப்போ வரும்பாங்க, 10 நாளில் கொடுத்துறேன் 20 நாளில் கொடுத்துறேன்பாங்க. அவங்ககிட்டலாம் கொஞ்சம் வாங்காதீங்க, அந்த அவங்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்காதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருங்க. அதுக்கான காரணமும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். இந்த ராசியினர் பொறுத்த வரைக்கும், துலாம் ராசியினர் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தொட்டது தொடங்கும். அது மற்றவங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அது இதை விட ஹைலைட்டாக வரும். உங்களை கூப்பிட்டு கூப்பிட்டு ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுங்க சார், நீங்கள் ஆரம்பிச்சு வைங்க சார், நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சு வைங்க சார், நீங்கள் இந்த தொழில் ஆரம்பிச்சு வைங்க சார்னு சொல்லுவாங்க. நீங்களுமே என்ன பண்ணுவீங்க, மனசில் எந்த ஒரு பாரமும் கள்ளமும் கபடமும் இல்லாத ஒரு ஆள், நீங்கள் போய் எல்லாமே தொடங்கி வைப்பீங்க. அப்புறம் உங்களை மதிக்க மாட்டாங்க, அவன் பாட்டுக்கு முன்னேறிட்டு இருப்பான். நீங்கள் ஏதாவது ஒரு கேட்பீங்க, நீங்கள் என்ன ஒரு ஆள் அப்படின்னா நீங்கள் கஷ்டத்தை கூட மற்றவங்கிட்ட போய் காசு கேட்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு ஆள், நீங்கள் மனசில் எதுவுமே வச்சுக்காம ஓப்பனாக அடிக்கிற ஒரு ஆள். ஸோ இந்த மாதிரி ஆள் அப்படிங்கிறதுனால நீங்கள் மற்றவங்களாம் போய் கெஞ்சிட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இருந்தாலும் உங்கள் முன்னாடி ஒருத்தன், உங்களால் வளர்ந்த ஒருத்தன் உங்கள் முன்னாடி ஒரு ஆட்டம் போடுவான். அவன் வாயை திறந்து சொல்லல அப்படின்னாலும் அந்த ஃபீலிங் நம்மளுக்கே தெரியும் பார்த்தீங்களா? அந்த ஃபீலிங் உங்களை வந்து ஹர்ட் பண்ணும். ஸோ அந்த மாதிரி தருணத்தில் தான் நீங்கள் வந்து இருக்கக்கூடிய நிலைமையும் இருக்குது. அதனால தான் டாக்குமெண்ட் விஷயம், இந்த மாதிரி பண விஷயம் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து இருங்க, அவ்வளோதான். மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது. தீ சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துருங்க. தீ அப்படின்னா நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துருங்க. உடல் உபாதைகளில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தூக்கமின்மை இல்லாமல் இருக்கிறதுக்கான காலங்களாகவும் இருக்கும். ஸோ அதனால் தூக்கத்தை கொஞ்சம் சரி பண்ணி நல்லா தூங்கி எழுந்திரிச்சிக்கோங்க. அது ஒரு பாசிட்டிவ் வேவில் கூட இருக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, இப்போ தான் பிறந்த குழந்தைங்க இருக்காங்க, நீங்கள் அதை பார்த்துட்டு அதனால் கூட தூக்கம் கெட்டு இருக்கலாம். அதே மாதிரி மன ரீதியான விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துருங்க, அதனாலையும் தூக்கம் கெட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், அதனாலையும் கொஞ்சம் பார்த்துருங்க. மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கடந்த காலம் நீங்கள் வந்து நிறைய வச்சு செஞ்சுட்டாங்க உங்களை. பாதி நாள் ஹாஸ்பிட்டலில், பாதி நாள் பெற்ற குழந்தைக்காக, பாதி நாள் நிறையா விஷயங்களுக்காக, இந்த மாதிரி பாசிட்டிவாகவும் நெகட்டிவாகவும் நிறையா விஷயங்களில் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு கொஞ்சம் மன உளைச்சல் இருந்திருப்பீங்க. சில நன்மைகளும் நடந்திருக்கும். அப்பாடா ரொம்ப நாளாக கனவுல நினச்சிருந்து நடந்துருச்சுப்பா அப்படிங்கிற ஒரு நன்மையும் உங்களுக்கு நடந்திருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலைப்படக்கூடிய இடத்துல இல்லை அப்படின்னாலும் இனி வரக்கூடிய காலங்கள் அப்படியே சந்தோஷமாக ஓட்டிகிட்டு போகக்கூடிய நேரத்தில் தான் இருக்கீங்க. டாக்குமெண்ட் விஷயம், கையெழுத்து விஷயம், நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற விஷயம், பணம் போடுற விஷயம், தொழிலில் மற்றவனுக்கு பார்ட்னராக வரீங்க, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னாவே போதுமானது. மற்றபடி ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாலும் ஒன்றும் கிடையாதுங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமானது எப்பவும் போல் அம்மன் தெய்வம் தான். நீங்கள் துர்க்கை அம்மனை வணங்குங்க, அப்படி இல்லைனா மாசாணி அம்மனை வணங்குங்க, அது ரொம்பவே நல்லது. துலாம் ராசினை பொறுத்த வரைக்கும் மாசாணி அம்மன் மிகப்பெரிய ஒரு அம்மன் அப்படின்னு சொல்லலாம். அது ஒரு அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அம்மன் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தடைகள் இருக்கும் பட்சத்தில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு கட்டாயம் பண்ணுங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, ஏதாவது ஒரு சின்ன சின்ன லேக் இருக்குது, அந்த தொழிலுக்கு ஏதாவது ஒன்று பண்ணும் சார், அந்த தொழிலில் ஏதோ ஒரு லேக் அடிக்குது, ஏதாவது ஒன்று முன்னேறலான்னு பார்க்குற அப்படியே இருக்குது அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு கட்டாயம் பண்ணுங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணும்போது நெய் விளக்கு ஏற்றி அந்த தட்சிணாமூர்த்திக்கிட்ட என்ன வேணுமோ அதை கேளுங்க. வியாழக்கிழமை நாட்களில் கேட்டிங்கன்னா என்ன சிறப்பு, கொண்டக்கடலை மாலை போட்டிங்கன்னா இன்னுமே சிறப்பு. ஸோ இந்த மாதிரி ஒரு தானியங்களை வச்சு வழிபடுற முறை வந்து பழங்காலத்துலேருந்து இருக்குது. அது கொண்டக்கடலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு தானியம். அது இறைவனுக்கு படைக்கக்கூடிய உணவாக இருக்கும் பட்சத்தில் அது ரொம்பவே நல்லது. ஸோ அதனால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுத்து பழகுங்க. துலாம் ராசிக்காரர்கள் எல்லாத்துக்குமே வயிறார சாப்பாடு போடுறவங்க தான். அப்படி போடுற கேரக்டர் உங்களுக்கு இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் சாப்பாடு போட்டு பழகுங்க. துலாம் ராசினர் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதோட விளைவுகள் வேறு லெவலில் இருக்கும். ஸோ நிறையா பேருக்கு உணவளிங்க, அதன் மூலமாக பல நன்மைகளும் கிடைக்கும். அதே மாதிரி சிலர் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கோசரம் நிறையா விஷயத்தை பண்ணுவீங்க. அப்படி பண்ணுறவங்க அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள், அவ்வளோதான். ஏன்னா சின்ன சின்ன லேக் இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த துலாம் ராசினர் சின்ன சின்ன விஷயத்தில் கவனம் இருக்கணும். வாகனங்கள் மற்றவங்கிட்ட கொடுத்து போயிட்டு வாடா தம்பி, எங்கேயோ போட்டிட்டு வாடா அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட ஃப்ரெண்டுகிட்ட கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். டாக்குமெண்ட்டை கொடுத்து தம்பி இந்த செக்கை அங்கே போட்டு வா, தம்பி இந்த பணத்தை அங்கே கொடுத்துட்டு வா, தம்பி ஒரு 10 லட்ச ரூபா 20 லட்ச ரூபா அங்கேருந்து வாங்கிட்டு வா, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. இதெல்லாம் நீங்களாக கொஞ்சம் இறங்கி பார்த்து செயல்பட வேண்டியது. தொழிலில் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போதும் நீங்களே கொஞ்சம் இறங்கி அதை கொஞ்சம் பார்த்து இது இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் தொழில் முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஸோ இதான் நம்ம வந்து சொல்ல வேண்டியது. இது வீடியோவில் இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓகே உண்மைதான் அப்படின்னா மறக்காமல் உண்மை அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது கருத்துக்கள் இருக்கும் பட்சத்தில் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க, உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இது நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 4-5 குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இது நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக யூடியூப்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய லிங்க்கை உங்களோட நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.